ரீசெண்டாக மோட்டோவுடைய ஒரு சில மொபைலுக்கு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் மொபைலுக்கு அப்டேட் வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இது நமக்கு நார்மலாக ஒரு செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தான். ஸோ இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பக் இருந்தால் அப்படிங்கிறது ரிசால்வ் ஆகும். லைக் கேமராலையோ இல்லை பேட்டரியிலோ, ஸோ இல்லை உங்களுடைய மொபைலுடைய பர்ஃபார்மன்ஸில் ஏதாச்சும் வந்து பக் இருக்குது அப்படின்னா அதை ரிசால்வ் பண்ணுறதுக்காக தான் நமக்கு மந்த்லி கொடுக்கக்கூடிய அப்டேட் தான் இது. நமக்கு ஜான்வரி மந்த்லி கொடுக்கக்கூடிய ஒரு அப்டேட். பட் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு பிப்ரவரி மந்த்துக்கு வந்திருக்கு. ஸோ நான் யூஸ் பண்ணுறது Moto Edge 50 fusion. So இந்த மொபைலுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற Moto Edge 50 மற்றும் ப்ரோ வெர்ஷனுக்கு நமக்கு இந்த அப்டேட் வந்து வந்திருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களோட மொபைல் செட்டிங்ஸில் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இங்கே சிஸ்டம் அப்டேட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக் ஃபார் அப்டேட்டில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அப்டேட் வந்திருக்கும். ஸோ நேற்றுக்கே இந்த அப்டேட் வந்து ரோல் அவுட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சிலருக்கு இன்றைக்கி ரிசீவ் ஆயிருக்கும். செக் பண்ணி பாருங்கள். இந்த அப்டேட்டோடைய சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 265 MB இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு என்ன மாதிரி அப்டேட் பண்ண, ஐ மீன் நீங்கள் இந்த அப்டேட் பண்ணால் உங்களுக்கு என்ன மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைலில் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் அப்படிங்கிறதுல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது உங்களோட மொபைலை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த அப்டேட் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன மாதிரி நடக்கும், அதாவது நீங்கள் அப்டேட் பண்ணால் உங்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ், உங்களுடைய பர்சனாலிட்டிஸ் எதுவுமே வந்து டெலிட் ஆகாது, லாஸ் ஆகாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் ரொம்ப செக்யூராக இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கூடவே ஸோ உங்களுடைய மொபைலை நீங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருக்கும்போதே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then இது உங்களுக்கு அப்டேட் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்டேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் பக்ஸ் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது ரிசால்வ் ஆகும். ஜஸ்ட் நீங்கள் உங்களுடைய மொபைல் டேட்டாலையும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ஒய்ஃபைலும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்டேட் வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.